பிரியமானவர்களே, welcome back to வழிகாட்டி.
இன்னும் ஒரு புது டிவைஸ் முன்னாடி இருக்கிறோம் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? இதுதான் கிராமஃபோன். நீங்கள் எல்லாருமே இதை ஒரு பிக்சரில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் நேரில் இதை பார்க்குறக்குரிய கிருபை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு.
Wow
Late eighties and early nineties, mid நைன்டீஸ்லலாம் இது ஒரு பாப்புலராக இருந்துச்சு. சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் பேக்ரவுண்ட் மியூசிக் ப்ளே பண்ணுறதுக்கெல்லாம் இதை ரொம்ப அதிகமாக அந்த காலத்தில் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கிராமஃபோன் எயிட்டீன் எயிட்டி செவனில் German American inventor Emil Berliner அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பேஸ் பண்ணி தான் கிராமி அவார்ட்ஸ் அப்படின்ட்டு இசை கலைஞர்களுக்கான கிராமிய விருதுகள் கூட அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை கொடுத்துட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் வந்துச்சு. இந்த கிராமஃபோனுக்கு அப்புறம் கேசட்ஸ் வந்துச்சு, சிடி பிளேயர், பென் டிரைவ்ஸ் வந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ஸ் மூலம் இப்போ நம்ம ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இருக்கிறோம். இன்னும் அந்த ஃப்யூச்சரில் கூட என்எஃப்டி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நோக்கி நம்ம வந்து சென்று கொண்டிருக்கிறோம். அவ்வளோ ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒரு ஆன்டிகாக இப்போ மாறிடுச்சு.
பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எல்லாமே மாற்றத்துக்குரியது. மனிதர்கள் மாறலாம், அன்பு மாறலாம், டெக்னாலஜி மாறலாம், சூழ்நிலைகளும் மாறலாம். ஆனால் மாறாத ஒருவர் இருக்கிறார். அவருடைய அன்பு மாறாது, அவருடைய இரக்கம் மாறாது, அவருடைய தயவு மாறாது, அவருடைய அற்புதங்களும் மாறாது. அவர்தான் இயேசு. அந்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என்னுடைய வார்த்தைகள் மாறுவதே இல்லை என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் இயேசு அன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்கிறவராகவே இந்த உலகத்தில் சுற்றி திரிந்தார். இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராக, உண்மையுள்ளவராக, மாறாதவராக அவர் இருக்கிறார். Love God, love others.
Love God, love others.
God bless you.
God bless you.